அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொறுமையில் சிறந்த நபி யார்?
அய்யூப் அலைஹி வஸல்லம்.
விலங்குகளுடனும் ஜின்களுடனும் பேசும் ஆற்றல் பெற்றிருந்த நபி யார்?
சுலைமான் அலைஹி வஸல்லம்.
காபாவை கட்டிய நபி யார்?
இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் மற்றும் இஸ்மாயில் அலைஹி வஸல்லம்.
அழகில் சிறந்த நபி யார்?
யூசுப் அலைஹி வஸல்லம்.
குரானில் பெரும்பாலான இடங்களில் குறிப்பிட்டுள்ள நபி யார்?
மூசா அலைஹி வஸல்லம். மீன் எந்த நபியை விழுங்கியது?
யூனுஸ் அலைஹி வசல்லம்.
சபூர் வேதம் எந்த நபிக்கு அருளப்பட்டது?
தாவூத் அலைஹி வசல்லம்.
குர்ஆன் எந்த நபிக்கு அருளப்பட்டது?
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம்.
முதல் முதலில் பேனாவால் எழுதிய நபி யார்?
இத்ரிஸ் அலைஹி வசல்லம்.
தோல் நோயால் பாதிக்கப்பட்ட நபி யார்?
அய்யூப் அலைஹி வசல்லம்.